ஹாய் வீவர்ஸ், இனி வரக்கூடிய வீடியோல என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா போய்கிட்டு இருக்கு. சாமுண்டேஸ்வரி கிட்ட கார்த்திக் வந்து நல்ல பேராவே எடுத்துக்கிட்டு வராரு. இதெல்லாம் பார்த்த சந்திரகலாக்கு வந்து பயங்கரமா டென்ஷன் ஆகுது. என்ன இவன், இவனை வீட்டை விட்டு துரத்தலான்னு பார்த்தா கூடிய சீக்கிரத்துல நம்மள இந்த வீட்டை விட்டு துரத்திடுவான் போலயே, இதுக்கு ஒருபோதும் நம்ம இடம் கொடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமா சந்திரகலா வந்து இவனை பத்தின விஷயத்தெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கணும்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. சிவனாண்டி கிட்ட சொல்றாங்க, இங்க பாருங்க நிலைமை ரொம்ப மோசமாயிக்கிட்டே இருக்கு. போற போக்க பார்த்தா என்னைய சாமுண்டேஸ்வரியே வீட்டை விட்டு துரத்திடுவா போல, அந்த நிலைமை சீக்கிரமாவே வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி கிட்ட சந்திரகலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு சிவனாண்டி சொல்றாங்க, நீ பொறுமையா இரு சந்திரகலா, நான் கூடிய சீக்கிரம் அந்த டிரைவருக்கு ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து சந்திராக்கு தைரியம் சொல்லிட்டு போயிடுறாங்க. நம்ம சிவனாண்டியோட ஃப்ரெண்டு கார்த்திகோட கம்பெனில தான் டைப் வச்சிருக்காரு போல. அவரோட ஃப்ரெண்டு கூட கம்பெனிக்கு போறாங்க. கம்பெனிக்கு போனா செம்ம பெரிய கம்பெனியா இருக்கு. அது மட்டும் இல்லாம சிவனாண்டியோட ஃப்ரெண்டு சொல்றாங்க, நான் இந்த கம்பெனில இருக்கேன்னா அதுக்கு காரணம் ஒருத்தர் தான், அவரால தான் நான் இப்ப இந்த நிலைமையில இருக்கேன். அவர் மட்டும் எனக்கு கை கொடுக்கலன்னா நான் இந்நேரம் நான் செல்லா காசு மாதிரி தான் இருந்திருப்பேன் அப்படின்ட்டு கார்த்தியை பத்தி தான் பயங்கரமா பில்டப் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட சிவனாண்டி வந்து, யாருடா அவன், யார் உனக்கு கை கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனிக்குள்ள போய் பாக்குறாங்க. அங்க போனா கார்த்திகோட போட்டோ சுத்தி முத்தி இருக்குது. சிவனாண்டியோட ஃப்ரெண்டு கார்த்தியை பத்தி பயங்கரமா பில்டப் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் ரொம்ப நல்லவருடா, அவர் எவ்வளவு பேருக்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்க தெரியுமா, நான் இங்க ஒரு ரூபா சம்பாரிச்சேன்னா அங்க அவரு ஆயிரம் ரூபாய் சம்பாதிப்பாரு, அந்த அளவுக்கு அவருக்கு லாபம் கொட்டிக்கிட்டே தான் இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு Abirami group of company Karthik அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை பத்தி தான் பயங்கரமா பில்டப் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காரு. சிவனாண்டிக்கு அவன் யாருடா, அவனை நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி கேட்க அங்க சுத்தி முத்தி கார்த்தியோட போட்டோ இருக்கு. கார்த்தியோட போட்டோவை பார்த்து சிவனாண்டி பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. என்ன இங்க ராஜாவோட போட்டோ இருக்கு, இவன் சிலம்பமாச்சு, இவன் எப்படி இங்க வந்தான், இல்ல இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு சிவனாண்டி அவன் ஃப்ரெண்டு கிட்ட கேக்குறான், டே கார்த்தியை பத்தி சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு ஏ டு இசட் கார்த்தியை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. இவர் தாண்டா அபிராமி குரூப் ஆஃப் கம்பெனியோட எம்டி, இவர் பேர்ல எவ்வளவு சொத்து இருக்கு தெரியுமா, ராஜா ரகுபதி அவரோட பேரன் தான் இந்த கார்த்திக், இவர் வந்து எவ்வளவு பேருக்கு நல்லது பண்ணி எல்லா மக்களுக்குமே அவ்வளவு சேவை செய்யறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அம்பானி அளவுக்கு செம்மையா பில்டப் கொடுக்குறாங்க நம்ம கார்த்திக். இதெல்லாம் கேட்ட சிவனாண்டி வந்து அப்படியே பயங்கரமா ஷாக் ஆகி போய் நிக்கிறாங்க. இந்த விஷயம் மட்டும் சந்திரகலாக்கு தெரிஞ்சிச்சு, அதை விட சந்தோஷப்படுற ஆள் இந்த உலகத்துல யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு, சரிப்பா நான் வீட்டுக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு சிவனாண்டி கிளம்பிடுறாங்க. சந்திரகலாவுக்கு போன்ல சொல்றாங்க, சந்திரகலா நீ வந்து சந்தோஷப்படுற மாதிரி ஒரு விஷயத்த நான் கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி வந்து சந்திரகலா கிட்ட சொல்ல, இதை கேட்ட சந்திரகலா வந்து என்னங்க சஸ்பென்ஸ் எல்லாம் வைக்காதீங்க ப்ளீஸ் கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா கேக்குறாங்க. அதுக்கு சிவனாண்டி சொல்றாங்க, இல்ல இல்ல நான் இந்த விஷயத்த நான் நேர்ல தான் சொல்லுவேன், நான் நேர்ல சொல்லும் போது உன்னோட முகத்துல எந்த அளவுக்கு சந்தோஷம் வருதுன்னு நான் அதை பார்த்து ரசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி வந்து சந்திரகலா கிட்ட சொல்ல, உடனே சந்திரகலா இது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டு சிவனாண்டி கிட்ட கேக்குறாங்க. அப்போ சிவனாண்டி கார்த்தியை பத்தின விஷயத்தெல்லாம் புட்டு புட்டு வைக்கிறாங்க.
இவ்வளோ நாள் உங்க அக்கா வீட்டுல டிரைவரா நடிச்சுக்கிட்டு இருக்கானே அந்த சிலம்பம், அவன் பேரு ராஜா கிடையவே கிடையாது, அவன் உண்மையான பேரு கார்த்திக் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை பத்தின விஷயம் எல்லாத்தையுமே சிவனாண்டி சந்திரகலா கிட்ட சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட சந்திரகலா வந்து அப்படியே ஆடி போயிடுறாங்க. என்னங்க சொல்றீங்க? அப்போ நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது சாமுண்டேஸ்வரி வச்சிருக்க சொத்தை விட பல மடங்கு அவங்க கிட்ட சொத்து இருக்கும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி கிட்ட சந்திரகலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு சிவனாண்டி சொல்றாங்க, ராஜா ரகுபதி ஐயா அவரோட பேரன் வேற யாரும் இல்ல, இந்த கார்த்திக் தான். இவன் ஏதோ ஒரு விஷயத்துக்காக இங்க வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கான். வேற என்ன விஷயமா இருக்கும் நீ நினைக்கிற? இந்த ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்து வைக்கிறதுக்காக தான் சாமுண்டேஸ்வரியோட பொண்ணையே கல்யாணம் பண்ணிட்டு இந்த குடும்பத்தை சேர்த்து வைக்கணும்னு அத்தனை கோடி மதிப்புள்ள சொத்தையும் விட்டுக்கிட்டு வந்து இங்க சாமுண்டேஸ்வரிக்கு டிரைவரா நடிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த விஷயம் மட்டும் உங்க அக்காவுக்கு தெரிய வந்துச்சுன்னா அடுத்த நிமிஷமே அந்த கார்த்திகை வெளியில துரத்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி சந்திரகலா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட சந்திரகலாக்கு பயங்கரமா ஹாப்பி ஆயிடுச்சு. என்னங்க சொல்றீங்க? நீங்க எவ்வளவு பெரிய விஷயம் சொல்லியிருக்கீங்க தெரியுமா? என் அக்காவை அசிங்கப்படுத்துறதுக்கு இதை விட வேற சந்தர்ப்பம் அமையவே அமையாது. அந்த கார்த்திக் பத்தின உண்மை எல்லாத்தையுமே நான் சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்ல போறேன். சொன்னனா கண்டிப்பா அந்த டிரைவர் இந்த வீட்டை விட்டு போயிடுவான், நம்மளும் சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா சிவனாண்டி கிட்ட சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா என்னதான் சந்திரகலா வந்து கார்த்தியை இந்த வீட்டை விட்டு துரத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு பிளான் போட்டாலும் சரி, அது கார்த்திக்கு சாதகமா தான் அமையும். சந்திரகலா மனசுல நினைக்கிறாங்க, டே நீ வந்து இவ்வளவு பெரிய ஆளா இருந்துட்டு இங்க வந்து குடும்பத்தை சேர்க்கிறதுக்காக வந்திருக்கியா? நான் இருக்கிற வரைக்கும் அதை நடக்க விட்டுருவேனா? முடியவே முடியாதுடா. எத்தனை ஜென்மம் ஆனாலும் சரி இந்த குடும்பத்தை உன்னால சேர்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுல நினைக்கிறாங்க. கார்த்தி வந்து பாக்குறாங்க சந்திரகலா. கார்த்தியை பார்த்து, ஏப்பா கோடீஸ்வரர் கார்த்தி இங்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோன்னே நம்ம கார்த்திக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. கார்த்திக்கு தெரிஞ்சிருச்சு, ஓஹோ இவங்களுக்கு நம்மளை பத்தின விஷயம் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்மளை இப்படி கூப்பிடுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியும் போயிட்டு சந்திரகலா கிட்ட நேருக்கு நேர் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. சந்திரகலா கார்த்தி கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு பாரு ராஜா, சாரி சாரி கார்த்தி, உன்னை பத்தின எல்லா உண்மையுமே எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எபிசோட் வந்து வேற லெவல்ல போக போது, நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.